வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த எஸ்ஐஆரின் தேவை என்ன, EVM வச்சு தான் இது பாஜக இத்தனை இடங்களை பிடிச்சதா அப்படிங்கிறத பற்றி தான் வாங்க பார்க்கலாம். SIR ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், இதோட அவசர அவசரமான தேவை இப்போ என்ன இருக்குது? அதுவும் தேர்தல் சமயத்தில் கேட்டால் போலி வாக்காளர்களை எல்லாத்தையும் நாங்கள் இதன் மூலமாக கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அப்போ பாராளுமன்ற தேர்தலில் போலி வாக்காளர்களை கண்டுபிடிக்கலையா? போன பாராளுமன்ற தேர்தலில் இல்லை EVM மிஷினே பாதுகாப்பானது தானே அப்படிங்கும்போது போலி வாக்காளர்களை ஓட்டை நம்ம எப்படி EVM மிஷினில் போட முடியும்? கள்ள ஓட்டை எப்படி போட முடியும்? போட முடியாது இல்லையா இவங்களுடைய கருத்துப்படி. அது என்னென்னு அவங்க கிட்ட தான் கேட்கணும். சரி, EVM மிஷினுக்கு வரும். நம்ம மறைந்து போன அப்துல் கலாம் ஐயாவோட ஆலோசகர் பொன்ராஜ் அவர்கள் மற்றும் கேரளாவை சேர்ந்த ஒரு எலக்ட்ரானிக்ஸ் கம்யூனிகேஷன் இன்ஜினியர் AK Nair, George நினைக்கிறேன், ஜார்ஜ் தான், அவரும் நிரூபிச்சே காட்டியிருக்காங்க எப்படி EVM எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை மேனிப்புலேட் பண்ணலாம், பண்ண முடியும் அப்படின்ட்டு அவங்க அதை ஆதாரத்தோட நிரூபிச்சே காமிச்சிருக்காங்க.
இருக்குங்களா? 2, 4, 6. ஓகே, ஈவன் நம்பர்ஸுக்கு போட் பண்ணிச்சாலும் அந்த பார்ட்டிக்கு தானே போயிடும்.
இல்ல, ஒற்றைப்படை எண்ணுக்கு போட்டா 1, 3, 5, 7 அப்படின்ற வரிசையில போட்டா அது எல்லாம் வந்து bjpக்கு போகும். ஒற்றைப்படை எலெக்ஷன் கமிஷனே வாங்கிய 17,30,000 விவிபேட் மிஷின்ல 3.75 லட்சம் விவிபேட் மிஷின் டிஃபெக்டிவ்னு சொல்லியிருக்கான்.
அதுக்கப்புறம் ஹைதராபாத்தை சேர்ந்த ஹரிபிரசாத் அப்படிங்கிற ஒரு மின்னணு பொறியாளர், அவர் இதை EVM மிஷினை வச்சு ஆதாரத்தோட நிரூபிச்சிருக்காரு. அவர் மேலே என்ன நடவடிக்கை எடுத்தாங்க அப்படின்னா, EVM மிஷினை முறைகேடாக பயன்படுத்தியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே கேஸ் போட்டு உள்ள தள்ளிட்டாங்க. அது என்ன ஆச்சு அப்படின்னு இப்போ வரைக்கும் தெரியல. இந்த EVM மிஷினை முதல்ல கொண்டு வந்தது காங்கிரஸ் தான். அப்போ வன்மையாக கண்டிச்சது பாஜக. இப்போ அதையே தலையில தூக்கி வச்சுட்டு கொண்டாடுது. கார்த்தி சிதம்பரத்துலேருந்து எல்லா அரசியல்வாதியும் EVM மிஷின் பாதுகாப்புது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. உடனே நம்ம அறிவாளிங்க கேட்பாங்க, EVM மிஷினை வச்சு தான் பாஜக இவ்வளோ இடங்களை ஜெயிச்சதுன்னு சொல்றீங்களே, அப்போ தமிழ்நாட்டில் என்னாச்சு, கேரளாவில் என்னாச்சு அப்படின்னு கேட்பாங்க. இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, இது ஒரு மாணவன் வந்து 0 மார்க் தான் எடுப்பான், 0 தான் எடுப்பான். அவன் வந்து திடீர்னு 80 மார்க் எடுத்துட்டான், 70 மார்க் எடுத்துட்டான், இல்லை 100 மார்க் எடுத்துட்டான் அப்படின்னா நம்ப முடியுமா? யாராலையும் நம்ப முடியாது. சும்மாவே bjpயை நொங்கு நொங்குன்னு நொங்குவாங்க நம்ம சைடு. மனிப்புலேட் பண்ணி ஜெயிச்சிட்டான் அப்படின்னா கேள்வி மேலே கேள்வி கேட்டு குடைச்சல் கொடுப்பாங்க. பத்திரிகையிலேருந்து எல்லாருமே குடைச்சல் கொடுப்பாங்க. அது நமக்கு ஆபத்தாக முடியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இப்போ 4 இடத்துல வந்துருக்காங்க இல்லையா, 4 இடம் 4 எம்எல்ஏ சீட்டு இருக்கு இல்லையா, இன்னும் இந்த தேர்தலில் ஒரு 10 15 அந்த மாதிரி கொண்டு வருவாங்க. அந்த 10 15 கூட EVM மிஷினை வச்சு தான் வரும், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னா இங்கே அவங்க வந்து 0. எலன் மஸ்கே சொல்கிறாரு EVM மிஷினை ஹேக் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது ஜப்பான் நாட்டில் தான் அதை கண்டுபிடிச்சான்னு சொல்கிறாங்க. ஜப்பான், ரஷ்யா, அமெரிக்கா போன்ற வளர்ந்த நாடுகள் எதுவுமே அதை EVM மிஷினை பயன்படுத்தி ஓட்டு போடுறது கிடையாது. இன்னமும் ஏன் நம்ம இதே கட்டிட்டு ஆகணும்னு தெரியல. நீங்கள் தான் நேர்மையாளர் ஆச்சே, மறுபடியும் அந்த பேலட் முறைக்கே நீங்கள் வந்துடலாமே. கேட்டால் அது டிஜிட்டல் இந்தியா, அதுக்கு நேரம் கிடைக்காது அப்படின்னு சொல்றாங்க. இதுவே பல கட்டமாக தேர்தல் நடத்துறீங்க. மாதம் ஒரு மாதம் 2 மாதம் 3 மாதம் கழிச்சு தான் நீங்கள் ரிசல்ட்டையே அனௌன்ஸ் பண்ணுறீங்க. அப்புறம் அதுக்கு EVM. அதுவும் போக பல வழிகளை கையாளுறாங்க. bjp வந்து தன் அதிகாரத்தை தக்க வைத்துக்கொள்ள ஆட்சியை பிடிக்கிறதுக்கு பல வழிகளை கையாளுறாங்க. இந்த SIR ஒரு பக்கம், EVM machine ஒரு பக்கம், 10,000 வங்கி கணக்கில் வேற மக்களுக்கு போடுறாங்க. அந்த திட்டத்தை தமிழ்நாட்டிலையும் கொண்டு வரலாம், செயல்படுத்தலாம். எந்த கட்சிகளும் பெருசாக இதை எதிர்த்து பேசுறது இல்லை. இப்போ திமுக அதை எதிர்த்து பேசல, லேசாக எடுத்து சொன்னால் அப்போ நீங்கள் எப்படி ஜெயிச்சிங்க, EVM ஜெயிச்சிங்கன்னு அவங்க வாய் அடைச்சிட்டாங்க. இவங்களை ஏன் ஜெயிக்க விட்டாங்க அப்படிங்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இதுதான் காரணம். அது நாம வந்தால் சந்தேகப்படுவாங்க. அப்போது நமக்கு சாதகமாக திரைமறைவில் நமக்கு சாதகமாக இருக்கிற திமுகவை முன்னிறுத்தி கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா அவங்க பார்த்துக்குவாங்க. இவங்க என்னென்ன அஜெண்டா கொண்டு வராங்களோ அதை அப்படியே அவங்க ஏற்றுக்குவாங்க. உதாரணமாக பார்த்தீங்கன்னா இப்போ பாஜகவுக்கு எதிர்ப்பாக தான் திமுக இருக்குது அப்படின்னு நம்ம மக்களெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையிலே என்ன, பாஜக கொண்டு வந்த எந்த ஒரு நாசகர திட்டத்துக்கும் எதிர்ப்பாக எந்த ஒரு சட்ட மசோதாவும் இது வரைக்கும் சட்டசபையில் நிறைவேற்றப்படவே இல்லை. அப்போ இந்த EVM மிஷின்லாம் ஒழிக்க முடியுமா அப்படின்னா நிச்சயமாக ஒழிக்க முடியாது. ஏன்னா அதிகாரம் அவங்க கையில் இருக்குது. நீ என்னை விட வலிமையானவனாக இருக்கும்போது நீ என்ன வைக்கிறியோ என்ன சொல்றியோ அதுதான் எனக்கு சட்டமாகும். நான் அதை ஏற்று தான் நடந்து தான் ஆகணும், வேற வழி கிடையாது. இப்படித்தான் இந்த EVM வச்சு தான் மெயின் சோர்ஸே அவங்களுக்கு EVM தான். EVM வச்சு தான் இத்தனை வருஷம் பாஜக ஆட்சியை பிடிச்சிக்கிட்டு இருக்குது, ஆளுது. இல்லைன்னா தொடர்ந்து 3 தடவை ஜெயிக்கிற அளவுக்கு பாஜக என்ன நலத்திட்டங்களை செஞ்சிருக்கு இது வரைக்கும்? ஒன்றுமே இல்லை. மக்கள் நாம தான் விழிப்புணர்வோடு இருக்கணும். ஆனால் எங்கே விழிப்புணர்வோடு இருக்க முடியும்? இந்த மாதிரி தற்குறிகளும் நிறைய இருக்காங்க. tvk tvk அப்படின்னு கத்துற தற்குறிகளும் இருக்காங்க. இதுகளை வச்சுட்டு நம்ம எங்கே விழிப்புணர்வோடு இருக்க முடியும்? எரிச்சலோட தான் இருக்க முடியும். அதனால் மக்களே, இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் மொழிக்காகவும் கலாச்சாரத்திற்காகவும் எவன் களத்துல நின்று போராடுறானோ அவன் தான் நம் தலைவனாக இருக்க முடியும். அதனால் அவனுக்கு வாக்களிங்க.